ஒன்றிவிட்ட ஞானம் நீ, தேடி வந்து தெம்பூட்டும் தென்றல் நீ, என்றென்றும் எனக்கு உயிர் நீ, தமிழே நீ. தமிழுக்கு தலைவணக்கம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் கை நிறைய சம்பாதிக்கவில்லை, நான் கை நிறைய சம்பாதிக்கவில்லை, உங்கள் கைத்தட்டல்களை சம்பாதித்துக் கொண்டிருக்கிறேன். இதுதான் நான் சம்பாதித்த அசையா சொத்து, யாரும் அசைக்க முடியாத சொத்து. எப்போதும் என்னுடைய தமிழும் தமிழகம் என்னோட இருக்கிறதா என்னுடைய பெருமையே. அந்த பெருமையை தொடர்ந்து கொடுத்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி வந்து எனக்கு ஒரு மூளை வந்து ஒரு நெகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. சொல்வதற்கு வார்த்தை எப்பவும் நிறைய பேசுறாரு, சொல்லுவாங்க ஐயா பேச ஆரம்பிச்சா நிறுத்த மட்டும் பேசினே இருப்பாரு. ஆனால் இந்த இனமத்தில் எனக்கு பேசவே தோணலை எனக்கு. அந்த அளவுக்கு என்னுடைய பேச்சை மூச்சையும் அப்படி அடக்கிற அளவுக்கு உங்களுடைய பண்பும் பாசமும் என்னை வந்து நெகிழ வைத்திருக்குது. இந்த இத்தனை வெற்றிக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா திரு தோழர் ஆனந்த் தான் சொல்லணும். ஏன்னு கேட்டால் அவருடைய பேரில் இருக்கிற ஆனந்தம் நீ எல்லோருடைய முகத்திலும் இருக்குது, என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்குது, என்னுடைய எழுத்துலையும் இருக்குது. இப்படி ஒரு சிறப்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கு தான் முத முதல்ல நான் நன்றி சொல்லணும். பொதுவாக வந்து ஒரு உற்பத்தியாளர், விற்பனையாளர், நுகர்வோர் சொல்லுவாங்க. அது மாதிரி எழுத்தாளர், விற்பனையாளர், வாசகர் சொல்லுவாங்க. இப்போ இந்த மூன்றும் தொடர்புடைய தான் எந்த ஒரு நிகழ்வும் இருக்கும். இந்த புத்தகத்துடைய மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு ஒருத்தரை சொல்லிட்டு தான் நான் பேசவே தொடங்க போறேன். ஐயா முத்துராமன் ஐயா அவங்க அழைக்கிறேன். ஐயா முத்துராமன் ஐயா மேடைக்கு ஐயா வாங்க ஐயா. ஸோ இந்த புத்தகம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறத சொல்றதுக்கு முன்னாடி நான் அவரை சொன்னாலே போதும், வேற ஒண்ணுமே தேவையில்லை. ஒரு பானை சொட்டுக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. ஐயா கொஞ்சம் இப்படி வாங்க. ஐயா வந்து ஐயா பேர் முத்துராமன், அதாவது பொறியாளர், இன்ஜினியர் முடிச்சுட்டு ஒரு 25 ஆண்டுகளாக பஹ்ரைனில் வந்து வேலை செய்கிறார். அவருக்கு எனக்கு எந்த விதமான தொடர்புமே கிடையாது. ஒரு நாள் ஒரு அதில் புலன வழியாக தொடர்பு கொண்டார். ஐயா உங்களுடைய பதிவு 2-3 நாள் முன்னே நான் படித்தேன், ரொம்ப சிறப்பாக இருக்கு, நீங்கள் எந்த ஊர் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். நான் அந்த மாதிரி சதுரங்கப்பட்டினம் கல்பாக்கம் பக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். மிக்க மகிழ்ச்சியாக நல்லா தொடர்ந்து ஒரு 3 பதிவு தான் படிச்சிருப்பாரு நினைக்கிறேன். எதுங்க ஏன்னா யாரோ நண்பர் மூலமாக வந்துச்சு, நல்லா இருந்துச்சு, கீழே உங்கள் எண்ணு இருந்தது, அதான் தொடர்பு கொண்டு பாராட்டணும்னு நினச்சேன், ரொம்ப சிறப்பு, நல்லா தொடர்ந்து பண்ணுங்க, எனக்கு அனுப்பி விடுங்கன்னாரு. மிக்க மகிழ்ச்சி ஐயாண்ணா, நான் இந்தியாவுக்கு வரும்போது உங்களை கண்டிப்பாக நான் வந்து பார்ப்பேன் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. ஒரு சில மாதங்கள் கழிச்சு அதே மாதிரி அவர் இந்தியாவுக்கு வந்து புதுச்சேரி பக்கத்தில் இருக்கிற ஊர் நினைக்கிறேன், நேராக இந்தியாவுக்கு வந்த உடனே தொடர்பு கொண்டு ஐயா நான் இந்தியாவுக்கு வந்துட்டேன், இப்போ நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். நான் இப்போ வேற ஒரு பணியில் இருந்தேன். நான் ஏதோ ஒரு அடுத்த நிகழ்ச்சி போனோம். ஐயா நீங்கள் பார்க்க முடியாது, இல்லை நீங்கள் பார்த்தே ஆகணும்னா வண்டியில் எழுந்து நேராக வந்துட்டாரு. கல்பாக்கத்தில் எங்களோட சந்திப்பு பார்த்தீங்கன்னா வெறும் 5 நிமிடம் தான், வெறும் 5 நிமிடம். கீதா அம்மாவுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்ம அருணகிரி சார் தான் எங்க ரெண்டு பேரும் வச்சு புகைப்படம் எடுத்தார். ஒரு தேநீர் கடையில் நின்றுந்தாரு, அவரு தான் வந்து புகைப்படமே எடுத்தார். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான சம்பவம். வந்து நேரில் கொடுத்து பாராட்டிட்டு என்னுடைய முன்ன எழுதின புத்தகத்தை வாங்கிட்டு வாழ்த்திட்டு போனார். உங்களுக்கு புத்தக சம்பந்தமாக எந்த ஒரு உதவினாலும் நான் கண்டிப்பாக நான் செய்கிறேன்னு. இது ஒரு பெரிய மகிழ்ச்சி. எங்கேயோ ஒரு வெளிநாட்டில் இருந்து வேலை செஞ்சவர் அதை பதிவு படிச்சுட்டு தேடி இவ்வளோ தூரம் வராரே அப்படின்றது எனக்கு ரொம்ப ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஆனால் அதிகமாக பேச முடியல, ஏன்னா வேற ஒரு பணியில் அன்றைக்கி போக வேண்டிய சூழல் வந்து வெறும் 5 நிமிடம் பேசிட்டு வேகமாக ஒரு பேருந்தில் அனுப்பிட்டு நான் உடனே போயிட்டேன். அப்புறம் தொடர்பு என்ன பண்ணால், ஐயா உடைய புத்தகத்தை என்னால் கூடிய ஒரு சிறு உதவின்னு சொல்லிட்டு ஒரு 5000 ரூபாய் எனக்கு வந்து அனுப்பினார். அனுப்பிட்டு அடுத்து சொன்னார், நான் அப்போ வந்து வள்ளலார் தர்மசாலைன்ற ஒரு புத்தகம் கொடுத்துருந்தேன். அதை படிச்சு மிகச்சிறந்த ஒரு புத்தகம். ஏன்னா தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் அதை பாடத்திட்டத்தில் வச்சிருக்கிறாங்க. இப்போ என்னுடைய இதுக்கு முன்னே எழுதின புத்தகம் வந்து ஸோ அந்த சிறந்த ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கீங்க. இந்த புத்தகத்தை ஒரு 1000 பிரதி என்னுடைய சொந்த செலவில் நான் வெளியிட்டு நான் எங்கள் ஊர் மக்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்தார். ஸோ ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு போகாமல் நல்லா இருக்குது, இது அடுத்த தலைமுறை கொண்டு போகணும், அதில் ஒரு 1000 புத்தகத்தை நான் போட்டு நான் என்னோட சொந்த செலவை கொடுக்குறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து, அடுத்து நீ என்ன புத்தகம் இருந்தாலும் சரி என்னால் முடிஞ்ச உதவி நான் கண்டிப்பாக செய்வேன் அப்படின்னு கொடுத்துட்டு போட்டு அப்புறம் வெளிநாடு வந்து போயிட்டாரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இப்போ பொங்கல் விடுமுறைக்கு வந்திருக்கிறார் ஐயா. வந்த உடனே நூல் வெளியீட்டு செய்தி அனுப்புறேன். நேற்று தான் அவன் தொடர்பு கொண்டாரு. நான் இங்கே தான் இருக்கிறேன், கண்டிப்பாக நான் வரேன், முகவரி சொல்லுங்கள் அப்படி சொன்ன உடனே காலையில் 9 மணிக்கு நான் காலையில் இருக்கிற பணியெல்லாம் முடிச்சுட்டு குளிக்கலான்னு போனால் ஒரு அழைப்பு வந்து யாரான்னு போய் பார்த்தா அப்புறம் வந்து ஐயா இருந்தார். அப்புறம் சொன்ன அரங்கத்துக்கு நான் வந்துட்டு எங்கே இருக்கீங்கன்னாரு. எனக்கு ஒன்றும் கூட பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிறாரு, நாங்கள் பக்கத்தில் தான் இருக்கிறேன். நானே 10 மணிக்கு தான் வந்தேன். ஆனால் ஐயா பார்த்தோன்னா அங்கேருந்து கிளம்பி 9 மணிக்கு முதல்ல எனக்கு கதவோட திறக்கல. ஐயா வந்து 9 மணிக்கு வந்துட்டு சொன்னார். அவருக்கு முன்னே வந்து நின்னார். நான் எந்த அளவுக்கு ஒரு ஆர்வம் பாருங்க. ஸோ இப்படி ஒரு வாசகர் எனக்கு கிடைச்சது என் பெற்ற பெரும் பேர். இது இந்த நூலுக்கு கிடைத்த வெற்றி, எனக்கு கிடைத்த வெற்றி, தமிழுக்கு கிடைத்த வெற்றி, நம்ம நாட்டுக்கு கிடைத்த வெற்றி. ஸோ ஐயாவுடையது இந்த அன்பு இந்த அன்பு நிகழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி. ஐயாவுக்கு ஒரு சிறிய ஒரு அன்பளிப்பு. புத்தகத்தில் ஐயாவுக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு என்னால் முடிஞ்சா கொடுக்குறேன் ஐயா. மிக்க மகிழ்ச்சி. நன்றி. வாசகராக கிடைச்சது நான் பெரிய இது மாதிரி நிறைய வாசகர்கள் கிடைச்சிருக்காங்க. சரி, இப்படி ஒரு வாசகர் எனக்கு கிடைச்சது யார் காரணம்? அது ஒரு கேள்விக்குறி வருது இல்லையா? அதுக்கான காரணம் வந்து ஐயா மயிலம் இளமுருகன் ஐயா. இந்த நூலுக்கான மிகப்பெரிய வெற்றியாளர் யாருன்னா அவர் தான். அவர் தான் வந்து அதாவது ரியல் ஹீரோன்னு சொல்லுவாங்க இல்லையா, நான் ரியல் ஹீரோ, அவர் தான் ரியல் ஹீரோ, உண்மையான ஒரு கதாநாயகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் சொல்லணும். ஏன்னா ஒரு குடிசைக்குள் இருந்த ஒரு விளக்கை குன்றின் மேல் விட்ட விளக்காக ஏற்றி விட்டவர் அவர் தான். நான் அம்மா கோகிலா அம்மா கிட்ட வந்து அன்னைக்கு போகும்போது மதியம் எனக்கு உணவு அவங்க தான் கொடுப்பாங்க. கேட்பாங்க வந்து, அதாவது நீங்கள் சம்பாதிக்கிறீங்க, எல்லாம் பிள்ளைங்க சொல்லி யாருங்க சாப்பாடு போடுறதுன்னு, எனக்கு சோறு போடுற ஜீவன் அந்த ஜீவன் தான். ஸோ அவங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தரை நினச்சிட்டு எனக்கு 3 வேளை சாப்பாட்டை போட்டு என்னை வாழ்க்கையை வந்து கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு நாள் மதியம் சாப்பிடும்போது கேட்கும்போது அவங்க கேட்டான், அந்த கேள்வியை வந்து கேட்டான். அது அந்த கொண்டான் கொடுத்தான் சொல்லி சம்மந்தி சம்மந்தின்னு கேட்கும்போது விளக்கம் கொடுத்தேன். சிறப்பாக செய்கிறீங்களே சொல்கிறீங்களே, இதே மாதிரி நீங்கள் ஒரு பதிவை போட்டால் நல்லா இருக்குமே. சரி, அவங்களுடைய வேண்டுகோளை கேட்டு அவங்க நம்ம சாப்பாடு போகிறான் பதில் எதுவும் கொடுக்குறது இல்லை, அல்லது அந்த வேண்டுகோளை நம்ம நிறைவேற்றுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருவள்ளுவர் தினத்தன்னைக்கு அந்த பணியை வந்து ஆரம்பித்தேன். ஒரு 7-8 நாள் வந்து போயிருக்கிறோம். போனவொடனே பார்த்தா அந்த செய்தி நிறைய பர ஆரம்பிச்சது. இதில் கீதா அம்மாவுக்கும் நன்றி சொல்லணும். ஏன்னா முதல்ல அந்த ஒரு 10 நாளுக்கு முடிஞ்ச பிறகு தோழர் நீங்கள் புத்தகம் போடுங்கன்னு சொல்கிற முதல் வார்த்தை அவங்க சொன்னாங்க. எனக்கு முதல்ல இது புத்தகம் வந்ததுக்கான முக்கியமான காரணம் அவங்க ஒரு காரணம், நீங்கள் ஒரு புத்தகமாக போடுங்க நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் எனக்கு அப்படி ஒரு எண்ணம் வந்துச்சு, சரி நம்ம புத்தகமாக போடுவோம் அப்படி ஒரு எண்ணம், இன்னும் கூடுதல் நம்ம கவனம் எடுத்து எழுதுவோம் அப்படின்ற என்ன சிந்தனை வந்து இப்போ இந்த செய்தி வந்து அப்படியே பர ஆரம்பிச்சு என்னுடைய தெரிஞ்ச நண்பர்கள் கூட அனுப்புகிறேன். நான் மயிலம் கல்லூரியில் படித்தேன். ஐயா என்னுடைய அதாவது அது முன்னாடி படித்த ஒரு மாணவர், அவர் அந்த குழுவில் போடும்போது அவர் படிச்சிருக்கிறாரு, அதை நிறைய பகிர்ந்துருக்கிறாரு. ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா சேலத்திலிருந்து ஒருத்தர் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு ஐயா என் பேர் வந்து சிவக்கொழுந்து, உங்களுடைய செய்தி ரொம்ப அருமையாக இருந்தது, நல்லா இருந்து என்னுடைய செய்தியெல்லாம் வந்து கேட்டார். கேட்டு முடிச்சு விட்டார். அதுக்கு அடுத்து என்ன பண்ணால், ஒரு நாள் வந்து என்னுடைய வங்கியில் பார்த்தா ஒரு 3000 ரூபாய் வந்துருந்துச்சு. இல்லைன்னா திடீர்னு 3000 ரூபாய் யாருன்னே தெரியல, யாரா இணைய வழி படுப்பேன், அவங்க 1000 ரூபாய் தான் அனுப்புவான், அதுவும் அனுப்ப யாரும் ரொம்ப குரலுக்கு பின்தங்கி இருக்கிறான் நினைக்கிறேன். அது திடீர்னு யாரோ 3000 ரூபாய் போட்டுறான்னு சொல்லிட்டு யாருன்னு பார்த்தா சிவக்கொழுந்து வந்து தொடர்பு கொண்டுனா என்ன, நீங்கள் தொடர்ந்து எழுதுறீங்க, ரொம்ப வறுமையில் இருக்கிறீங்க, ஏதோ ஒரு சொல்ல எழுதிருக்கிறீங்க, நீங்கள் சாப்பிட்டு நல்லா இருந்தால் தான் நிறைய எழுத முடியும், அதனால் உங்களுக்கு மாதம் மாதம் 3000 ரூபாய் நான் ஊதியமாக கொடுக்குறேன்.
மாதம் மாதம் என்ன பண்றேன் வந்து உங்களுக்கு ஊதியமாக கொடுக்குறேன். என்னால், ஏன்னா அவர் வந்து சாதாரண ஒரு எளிய தொழிலாளி தான், பெரிய ஆள்லாம் கிடையாது, சாதாரண எழுத்துதான். என்னால் முடிஞ்ச வருவாயில ஒரு 3000 ரூபா கொடுக்குறேன், தொடர்ந்து நீங்கள் எழுதிட்டே இருங்க, நீ தமிழுக்கு செஞ்ச சேவையாட்டம், எனக்கு யாரும் நண்பர்கள் கிடைச்சா நான் கொடுக்குறேன்னாரு. ஐயா அதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு இதே போதுங்க, இதே அனுப்ப வேண்டாம்னு சொன்னேன். புத்தகம் வெளியீட்டு விழாக்கு ஏதாவது ஒரு உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சால் செய்யுங்கன்னு சொன்னேன். உடனே இந்த புத்தக வெளியீட்டு விழாக்கு ஒரு 30,000 ரூபாய் அனுப்புனார். 30,000 ரூபாய் அனுப்புனாரு. 100 புத்தகங்களை விலை கொடுத்து வாங்கினாரு. அடுத்த ஓரிரு வாரங்கள் சேலத்தில் வந்து இதே மாதிரி நூல் வெளியீட்டு விழா வச்சிருக்கிறார். ஸோ அப்போ தமிழ் மேலே எவ்வளோ ஒரு தீவிரமான ஈடுபாடு. அவரை எப்படி எனக்கு இணைச்சி விட்டதுன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ஐயா மயிலும் இளமுருகன் தான். அவருக்கு குழுக்கு அனுப்பியிருக்கிறார். அப்படியே போய் அவர் ஒரு செய்தி சொல்லுவார் பார்த்தேன், மறந்துட்டார் நினைக்கிறேன். எனக்கு நான் 1 லட்சம் வாசகர் படிக்கிறேன்னு எல்லாரும் சொல்லியிருந்தேன். ஆனால் ஐயா அதை நீங்களே சொல்லுங்க ஐயா. புலனத்தை வழியாக 10 லட்சம் பேர் மேலே படிச்சிருக்கிறாங்க. எங்க இருக்கிற நாட்டு மக்கள் தெரியும். இப்போ வந்து சொல்லாக்கியன்னு ஒருத்தர் கனடாவில் இருக்கிறார். அவர் ஒரு நாள் தொடர்பு கொண்டார். தொடர்பு கொண்டு, தம்பி நீங்கள் யார், 74 வயசாகுது, தொடர்பு கொண்டு பேசும்போது இந்த மாதிரி நல்லா இருக்குது, உங்க புத்தகம் போடும்போது சொல்லுங்கன்னார். அதே மாதிரி நானும் சொன்னேன். உடனே என்னால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையில் ஒரு 10,000 ரூபாய் அனுப்பினார். ஏறக்குறைய இந்த புத்தகத்துக்கான செலவு 1 லட்சம் ரூபாய் 500 புத்தகங்களுக்கு. ஆனால் எனக்கு வந்த தொகை பார்த்தா 1,21,000 ரூபாய். ஸோ நான் கேட்கறதுக்கு முன்னே எனக்கு எப்படா புத்தகம் போட போகிற, கையில் காசுல வேலைக்கு போல வருவாய்க்கு இல்லை, நம்ம என்ன பண்ணுறது யோசிக்கும் போது சொன்ன ஒரு மாதத்துக்குள்ள, அதாவது ஒருத்தர் வந்து அதுவும் பார்த்தீங்கன்னா தோழர் ஆனந்த் தான் காரணம். அவர் ஒரு கடிதத்தை எழுதி ஒரு 1000 ரூபாய் வைத்து ஒரு சின்ன ஒரு மொழியாற மாதிரி கொண்டாந்து கொடுத்தாரு. அதை நான் புகைப்படமாக எடுத்து நான் அந்த நிலைப்பாடு அதாவது ஸ்டேட்டஸில் வச்சேன். அதை பார்த்து நான் ஐயா புத்தகம் போட போறாரு, நாம ஏதாவது கொடுக்கணும், நாம ஏதாவது கொடுக்கணும், ஒவ்வொருத்தரும் நினச்சி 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 அப்படியே அந்த ஒரு மாதத்துல 1000 இருந்து 1,21,000 ரூபாய் நின்றுச்சு. அதுக்கப்புறம் ஐயா ஒரு கடைசியாக ஒரு 10,000 முடிச்சு வச்சார். ஸோ அப்போ காரணம் இவ்வளோ பெரிய ஒரு தொகை வந்து ஒரு எழுத்தாளர் கிடைக்குதுன்னா ஒரு மிகப்பெரிய அதிசயம். அதான் சொல்லுவாங்க. அதாவது முத முதல்ல வந்து வாசகருடைய நன்கொடையால் வெளியே வந்த முதல் தமிழ் நூல் இதாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே சொந்த காசு போட்டு தான் எழுதுவாங்க, கடன் வாங்கி போட்டு எழுதுவாங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதில் என்னுடைய காசு ஒரு பைசா கூட கிடையாது. அத்தனையும் நன்கொடை, அத்தனையும் தமிழ் மக்கள் எனக்கு கொடுத்த ஒரு பெரும் பேர். அதை நான் திருப்பி நான் தமிழ் மக்களுக்கு கொடுக்குன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த பணியை வந்து செஞ்சுட்டு இருக்கேன். அது ஒரு சிறப்பானது. ஒரு நாள் இங்கிலாந்துலேருந்து ஒருத்தவங்க, அந்த சிவகுழந்தை ஐயா சிறப்பாக இன்னைக்கு தொடர்பு இருக்கிறாரு. அடுத்து வந்து வராரு. அடுத்து இங்கிலாந்துலேருந்து ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க. அவங்க வந்து பிரியா பாஸ்கர் அப்படின்னு சொன்னாங்க. ஐயா உங்களுடைய பதிவு படிச்சு ரொம்ப சிறப்பாக இருந்தது அப்படின்னு என்னுடைய செய்தியெல்லாம் கேட்டேன். அம்மா நீங்கள் யாருமான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஐயா அந்த ஐயன் பெருமாள் கோனார் கேள்விப்பட்டீங்க, கோனார் தமிழ் உரை, அவங்களுடைய பேத்தி இங்கிலாந்துல இருக்கிறாங்க. அவங்க தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஏதாவது இணைய வழி வகுப்பு ஏற்பாடு செய்யற ஒரு வகுப்பு அவங்க ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. அவங்களும் படிச்சு கேட்டால் இங்கிலாந்து நிறைய குழுல வருதுன்னு சொன்னாங்க. சொல்லாக்கிய ஐயா இருக்கு, அவர் வந்து கனடாவில் கேட்டால் உங்களுக்கு எப்படியா செய்தி வந்துட்டேன், கனடாவில் தமிழ் சமூக சங்கம் குழு இருக்குது, அதில் 3 குழுல உங்களுடைய செய்தி வருது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அங்கேயும் போயிருக்குது. அப்புறம் குவைத்துல இருந்து சீனன் ஒருத்தர் இருக்காரு, அவர் சதுரங்கப்பட்டில் தான் படிச்சிருக்காரு போல இருக்கு. அவர் குவைத் தமிழ் சங்கத்துல இருந்து இருக்கிறாரு. அங்கேருந்து ஒரு 4 குழுல அந்த செய்தி வந்திருக்குது, அதையும் படிச்சிருக்கு. ஒவ்வொரு நாடுகளும் பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க நீங்கள் செய்தி பரவுதுன்னா ஒரே காரணம் மயிலம் இளமுருகன் ஐயா மட்டும்தான். இன்னைக்கு அவர் ஏன்னா அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வந்து ஆசிரியர்களோட தொடர்பு இருக்கிறாங்க. 2019, 18 அந்த 20 காலகட்டத்தில் கல்வி தொலைக்காட்சியுடைய ஒருங்கிணைப்பாளர், இந்த தொலைக்காட்சி கல்வி தொலைக்காட்சி பார்த்துருப்பீங்க, இந்த பள்ளி மாணவர்களுக்கான வகுப்பெல்லாம் போடுவாங்க. அதெல்லாம் தமிழ்நாடு முழுக்க ஒருங்கிணைப்பாளர் வந்து ஐயா அவர் தான். அப்போதான் எனக்கு ஒரு தொடர்பு கொண்டார். அவங்கள பற்றி நிறைய சொன்னாங்க, நீங்கள் ஒரு வகுப்பு எடுக்கணும்னு. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நம்மளும் தொலைக்காட்சியில் வந்து பாடம் எடுக்க போகிறோம், ஒரு விடாப்பு எடுத்துருக்கிறோம், எவனும் அதிக மாட்டான், சரி தொலைக்காட்சியிலே தெரிய போகிறோம்னு அவசியம். ஒரு 4 வகுப்பு கொடுத்தாரு, அதுக்கு பயிற்சியும் கொடுத்தாரு. அந்த வகுப்பு எடுத்து போகிறதுக்கு 2 நாள் முன்னே லாக்டவுன் போட்டான். அந்த கொரோனா லாக்டவுன் போட்டான். 3 வருஷம் வீட்டில் இருந்துட்டேன். கரெக்டாக கை கட்டியது பாக்கியம் ஆகிப்போச்சு, இந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஐயா நமக்கு உதவி செய்ய வந்தார், இந்த மாதிரி ஆயிடுச்சு, வருத்தப்பட்டேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 5 ரூபாய் கிடைக்குது, நஷ்டமாயிடுச்சுன்னா 500 ரூபா வரப்போகுதுன்னு அர்த்தம். 500 ரூபாய் இழந்துட்டேன்னா 5000 ரூபா வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் அந்த ஒரு சிறு வாய்ப்பு போயிடுச்சே நான் அப்படின்னு வருத்தப்பட்டேன். ஆனால் நீ உலகம் முழுக்க தெரிந்த ஒரு பெயராக ஒரு புகழாக ஐயா வந்து எனக்கு கொடுத்துருக்காருன்னா உண்மை அவருடைய கிடைச்சது ஒரு மிகப்பெரிய பொறுப்பு. அதே மாதிரி அதான் சொன்னேன், அவரால் தான் இந்த புத்தகம் வெளியிடணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி நடந்து இது தொடர்ந்து நிறைய தொகுதிகள் வரும், எல்லா தொகுதியும் ஐயா தான் வந்து வெளியிடுவார். அதே நான் இப்போ முன்பதிவு செஞ்சு வச்சுட்டேன். ஏன்னா அவர் இல்லாமல் நான் இல்லை அப்படின்ற மாதிரி தான். அதனால வந்து அந்த ஒரு நான் அன்புக்கு எங்கள் மயிலம் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் நான் படித்த ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையே அந்த கல்லூரி தான். தமிழ்நாட்டில் தலை சிறந்த கல்லூரி சொல்லுவாங்க, அது அவரும் சரி நானும் சரி உதாரணம். அது படிக்கிறவங்களாம் சொல்லுவாங்க ரொம்ப சிறந்த ஒரு எழுத்து, சிறந்த ஒரு சொல்லாடல்னு சொல்லிட்டு. அப்படி ஒரு எழுத்தை கொடுத்தது வந்து அந்த மயிலம் தமிழ் கல்லூரி. அந்த கல்லூரிக்கும் கல்லூரியுடைய மாணவர்களுக்கும் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்றேன். அந்த கல்லூரியில் படிச்சங்கிறது எனக்கு ஒரு பெருமை. அந்த கல்லூரி நான் ஒரு கடைநிலை மாணவன். அதெல்லாம் நான் அதை கூட ஐயா கேட்டார், போன ஆண்டு கல்லூரி இந்த மாணவர் சந்திப்பிச்சேன் ஏன் வரலன்னு கேட்டார். நான் சொன்னேன், ஐயா அந்த கல்லூரியில் படிச்சது கடைநிலை மாணவன், எனக்குன்னு எந்த ஒரு அரசு பணி கிடையாது, வருவாய் கிடையாது, ஒன்றும் இல்லாமல் உட்காந்துறேன். நான் போய் எந்த முகத்தை வச்சுட்டு இந்த கல்லூரி மாணவன் சொல்றது, அதெல்லாம் வரல, கூச்சத்தில் ஒதுங்கிட்டேன்னு சொன்னேன். அப்போ ஒரு எண்ணம் இருந்து நம்ம அந்த கல்லூரி மாணவன் சொன்னால் ஏதாவது பண்ணணுமேனு அப்படி உருவாக்கப்பட்ட சொன்னால் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க அந்த கல்லூரியில் இருக்கிற பேராசிரியர் எல்லாருமே இன்னைக்கு பெருமையாக சொல்றாங்க, நம்ம கல்லூரி மாணவராக அவர் இவ்வளோ அழகாக எழுதுறாருன்னு. இப்போ அடுத்த முறை கூட்டம் மட்டும் முதல்ல போய் உட்காருவாங்க. ஏன்னா எனக்கான அடையாளத்தை இப்போ நான் வாங்கிட்டேன். அதனால அந்த கல்லூரிக்கு ஒரு பெருமையை தேடி கொடுத்துறதுல அங்கே போகின்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்குது. அதை செஞ்சிருக்கிறாங்க. அதில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா தமிழ் எல்லோரையும் வாழ வைக்கும். இந்த தமிழில் இருக்கிற பதிவு நிறைய சொல்லிட்டாங்க. ஒரு 2 பதிவு மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லி நான் உரையை முடிச்சுக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றுன்னு எடுத்துங்களேன். இப்போ அந்த 1 2 3 நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதை வந்து ஆங்கில சொல் எல்லாருமே சொல்லுவாங்க. அதை முதல் முறை ஆய்வு செய்து அது தமிழ் சொல்லுங்கிறது அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறேன். அது நிரூபங்கிறது தமிழ் கிடையாது. அது ஒன்று எழுதி பாருங்க. ஒன்று அந்த ஓ என் மறைச்சி இருக்குது, ரூ இருக்குது. ரூவை கை வச்சுட்டு என்ன இருக்கும்? ஓ என் ரு, ரூவை மறைச்சிட்டு என்ன இருக்கும்? 1, ONE 1 ஆங்கில சொல்லி வச்சுங்களா. 2 ஈ மறைச்சிருங்க, ரா மறைச்சிருங்க, இன்னும் மறைச்சிருங்க. என்ன இருக்குது நாலாவது எழுத்து? 2, TOW 2 வந்துருச்சுங்களா. மூணாவது வந்து 3, நம்ம தமிழில் 3ன்னு சொல்கிறோம். 3ங்கிறது ஆங்கில சொல், அதாவது THREE 3ன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழில் திரிகடுகம் ஒரு நூல் இருக்குது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்டது 18 கீழ்கணக்கு நூல் திரிகடுகம். அப்போ திரின்ற வார்த்தை தமிழில் 3ன்னு பயன்படுத்தியிருக்கோம். திரிசூலம், அதாவது 3 வகையான அந்த கூர்மையான ஆயுதங்களால் திரிசூலம், திரின்ற வார்த்தை பயன்படுத்திருக்காங்க. ஆங்கிலங்கிறது 600 ஆண்டுகளுக்கு முன்னால் உருவான ஒரு மொழி. அதில் வந்து திரி பழமையானதா? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கிற திரிகடுகம்ன்ற வர திரி பழமையானதா? அப்போ திரிங்கிறது தமிழ் சொல்லு. அப்போ 1 2 3ன்னா எந்த மொழி சொல்லு? நம்ம தமிழ் சொல்லு. அப்போ இந்த மாதிரியான செய்தியை வந்து அவங்க உள்ளே கொடுத்து இது மாதிரி பரவலாக்கி நம்ம அதாவது தமிழை பற்றி பேச பேச சொல்ல அப்படி என்னதான் தமிழில் இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அதான் தமிழின் பெருமை அறிவோம் அப்படின்னு போட்டு இந்த செய்தியை உள்ள தொகுத்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன செய்தியை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு விளையாட்டுக்காக ஒரு செய்தி சொல்லுவார். அது இந்த எங்கள் கிராமத்தில் யாராவது திட்டும்போது ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் ரசம் வைக்க பசங்க திட்டம் உங்கள் வீட்டில் யாரும் கேள்விப்பட்டு தெரியல, எங்கள் கிராமத்தில் பேசுகிற வார்த்தை. ஸோ இந்த வார்த்தையை நம்ம உலகம் முழுக்க கொண்டு போகணும் ஒரு எண்ணம் வந்து உங்கள் வீட்டில் ரசம் வைக்கணும்னு திட்டுவான். அவன் ஏன் திட்டுவான்னு எனக்கும் தெரியாது. அப்புறம் நம்ம படித்து கொஞ்சம் ஆய்வு பண்ணி ஏன் திட்டிருப்பான் அப்படின்னு ஒரு பல கோணத்தில் ஆய்வு பண்ணாதான் தெரிஞ்சுது. பொதுவாக ரசம்ன்றது நம்ம எல்லாருமே உணவுல பயன்படுத்துகிற பொருள் தான். ரசம் மட்டுமே ஒருத்தர் சாப்பிட்றாங்கன்னா எப்போ சாப்பிடுவான்?
ரசம் மட்டுமே சாப்பிட்றோன்னா என்ன அர்த்தம்? உடம்பு சரின்னு அர்த்தம். அதாவது ஒருத்தன் நல்லா இருக்கிறவன் நல்லா இல்லாமல் போயிட்டான்னா ரசம் சாப்பிடுவான். அதாவது நீ நல்லாவே இருக்க மாட்டடா அப்படிங்கிறத நாகரிகமான முறையில் அவனை அவங்க வீட்டில் ரசம் வைக்க அப்படின்னு அவன் திட்டிக்கிறான். ஸோ நம்ம தமிழர்கள் திட்டுவதில் கூட ஒரு நாகரிகத்தை பின்பற்றியவர்கள் நம் தமிழர்கள். ஸோ இந்த ஒரு செய்தி ரொம்ப அருமையாக இருந்து அதை கொண்டாந்து அதை வந்து உள்ளே சேர்த்து சேர்த்து வச்சிருக்கேன். அது வந்து வந்திருக்குது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வள்ளலார் தெரியும், அவருடைய சன்மார்க்கம் தான் இருக்கக்கூடிய வள்ளலாருடைய பேரன் வந்து தெய்வ திரு உமாபதி ஐயான்னு ஒருத்தருக்கிறாரு. இப்போ அமெரிக்கால இருந்து இப்போ இந்தியா வந்திருக்கிறாரு. அவர் இந்த செய்தியெல்லாம் படிச்சுட்டு பார்த்து ஒரு நாள் அழைப்பு தரார். ஐயா நான் வந்து வள்ளலாருடைய 5ஆம் தலைமுறை பேரன், உங்கள்கிட்ட பேசுறது நான் பெருமையாக இருக்கிறார். எனக்கு ஐயா நான் அவருடைய அடியவன், அடியவர்களும் அடியவன், நீங்க உங்க குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்க, என்ன என்கிட்ட பேசுறது ரொம்ப பெருமையா இருந்து சொன்னார். அப்போ சொன்னார், வாழி நீடுவழி வாழி. இது வந்து வரலாறு வந்து பயன்படுத்தினாரு. 3 இடத்துல ரகரம் வருது, இதை ரகரத்தை பயன்படுத்தி சிறப்பெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, இதையும் நீங்க ஒரு பதிவாக போட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது புத்தகம் வந்து அச்சுக்கு போயிட்டு இருக்குது. அப்போ 250 முடிஞ்சு போச்சு. இதுல எதனா கொண்டு சேர்க்கறது 251வது பதிவை போட்டு ஏதாவது கேட்டாங்க. அது நான் 100 101 மொழி எழுதுற மாதிரி 101 வச்ச மாதிரி அது என்ன 251 கேட்டாங்க. நான் 250 பதிவு பண்ணி கொடுத்தாச்சு. அவர் கடைசியாக சொன்னார், அந்த ஒரு பதிவை சேர்த்து 251வது பதிவை போட்டு அதை படிக்கிறவங்கள வாழ்த்துற மாதிரி இருக்கட்டுமே. அந்த 250 பதிவு படிச்சு கடைசியாக நம்ம வாழி நீடுழி வாழி, நீங்கள் வந்து நல்லா வாழுங்க, புத்தகத்தை படிச்சுக்கிறீங்க, தமிழை தெரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்கள் வாழணும்னு சொல்லிட்டு வாழ்த்துற மாதிரி இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு அந்த பதிவு போட்டேன். ஸோ வள்ளலாருடைய பேரனும் இந்த புத்தகத்தை படிச்சிருக்கிறாரு, வாசிக்கிறாருன்ன போது எனக்கு பெருமையாக இருக்குது. இப்படி எத்தனையோ நல்ல உள்ளங்கள் படித்து தொகை கொடுத்து இன்னும் மேலும் மேலும் மேலே வரானிகள் தமிழ் ஆர்வலர் தூண்டுவதற்கு நான் ஒரு காரணமாக இருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆனால் இதே நேரத்தில் ஒரு விஷயம் பார்த்தா இவ்வளோ பெரிய வெற்றியை அடையதுக்கு முன்னே அந்த வலி வேதனையும் இந்த சில தான் அணிஞ்சிருப்பேன். ஐயாவோட சொன்னார், நீங்கள் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பீங்க, அதே ஒரு வாரத்தை சொல்லுங்கன்னாரு. அதாவது ஒரு தாய் தன் குழந்தையை வந்து 10 மாதத்தில் என்ன செய்ய வந்து பெற்றெடுப்பாங்க. ஆனால் இந்த தமிழின் பெருமைங்கிறது 12 மாசத்துல பெற்றெடுத்த ஒரு குழந்தை. நான் அதாவது 10 மாதத்துல குழந்தையை பெற்றெடுப்பாங்க, நான் 12 மாதம் வயிற்றுல வச்சு பெற்றெடுத்துக்கிறேன். ஏன்னா 10 மாதம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணால் குழந்தை வெளியே வந்துடும். ஆனால் இது கூடுதலாக 2 மாதம் இருந்து கொஞ்சம் நெஞ்ச தொந்தரவு கிடையாது. அது கொஞ்சம் நெஞ்ச தொந்தரவு. ஏன்னா இந்த அச்சகத்தில் போயிட்டு அவ்வளோ கொடுமை அனுபவிச்சு ஒரு இடத்துல ஐயா கிட்டே நான் சொல்லி புலம்புறேன், ஐயா நான் இன்னும் 2 நாள் 3 நாள் நான் போய் சேர்ந்தாலும் சேர்ந்துருவேன், இவர்கிட்ட நான் புத்தகத்தை கொடுத்துக்கிறேன், நீங்கள் தான் பொறுப்புன்னு இவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் அவங்க ஆதிரை அம்மா இருக்கிறாங்க, அவங்க ஒரு நாள் அழைப்பு கொடுத்து அவங்களும் ஒரு 2 அம்மா ஒரு நிமிஷம் அப்படின்னு ஏஞ்சிக்கிட்டு வருவாங்க. சரி நன்றிம்மா. அவங்க ஒரு நாள் கடைசியாக நான் தொலைபேசி வரும்போது அவங்களோட ஏதோ ஒரு அவங்க மகளுடைய இணைய வழி தொடர்பு கொண்டாங்க. எனக்கு ஒன்றே முடியல, பைத்தியம் முடிச்ச மாதிரி இருக்குது, அதெல்லாம் வகுப்பதுக்கு போதும், நான் முதல்ல வாழ வாழன்னு எனக்கு தெரியல, என்னை விட்டு என்ன ஒரு கோவம் பேசினேன். அப்போ அவங்க சொன்னாங்க, ஐயா கண்ணை மூடிக்கிட்டு உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை கும்பிடுங்க, உங்களுக்கு அப்புறம் கண்ணை தரங்க, உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் இருக்கிறாங்க நாட்டில், யாராவது ஒரு 5 பேருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க, அதில் யாராவது ஒரு நல்லது செய்வான்னு அவங்க சொன்னாங்க. சரி, எனக்கு இறை நம்பிக்கை கிடையாது, ஆனால் குலதெய்வ வழிபாடு நம்பிக்கை உண்டு. அதில் கண்ணை மூடிட்டு என்னுடைய குலதெய்வத்தை நினைச்சிட்டு கண்ணை திறந்து ஒரு 5 பேருக்கு அழைப்பு கொடுப்பேன்னு ஒரு முதலாக ஒருத்தர் அழைப்பு கொடுத்தேன். அவர் தான் சிவக்குழந்தை ஐயா.
சேலத்துக்காக சொன்னேன் இல்லையா, அவர் நான் பார்த்துக்கிறேன் தம்பின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு இந்த புத்தகத்தை ரொம்ப அருமையான முறையில் அவர் தெரிஞ்ச நம்பர் வடிவமைச்சு அதை 1.5 லட்ச ரூபா ஆக வேண்டிய செலவை 1 லட்ச ரூபாயில முடிச்சு 50,000 ரூபாய் எனக்கு வந்து சேமித்து கொடுத்துருக்காரு. அவரு ஒரு 30,000 கொடுத்துருக்காரு. ரொம்ப அருமையான முறையில் தரமான ஒரு புத்தகம் வரதுக்கு காரணம் வந்திருக்காரு. அப்போ அவங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, யாராவது ஒருத்தர் அழைப்புடுங்க கண்டிப்பாக உதவி செய்வாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த ஒரு வார்த்தை தான் இன்னைக்கு புத்தகமும் நான் இருக்கிறதும் காரணம், புத்தகம் இங்கே இருக்கிறதும் காரணம் அவர் சொல்ல மாதிரி. ஸோ பல சோதனைகளை அனுபவித்து தான் அந்த புத்தகம் வந்துடுது. எனக்கு நல்லா தெரியும். பொதுவாக என்னோட மூட நம்பிக்கை பசங்க நினச்சி வேணாம், இந்த வீட்டில் குழந்தைங்க பிறந்தா 5வது குழந்தை பிறந்தா சொல்லுவாங்க, 5ஆம் முறை அதிர்ஷ்டக்காரன்னு சொல்லுவாங்க. உண்மையா பொய்யா? அது வந்து தெரியாது. எனக்கு இது 5வது குழந்தை. ஸோ என்னுடைய அதிர்ஷ்டத்தையும் பேரையும் கொடுக்குற ஒரு குழந்தை கண்டிப்பாக இது அடுத்த தடத்துக்கு கொண்டு போகும். என்ன வந்து வாடுற வரைக்கும் என்ன வந்து நிறுத்தன்ற ஒரு பெருமை இருக்குது. அதனால் தமிழின் பெருமை அடுத்தடுத்த தொகுதிகளாக வரும். அது இங்கேயே வெளியிடுறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்து இந்த புத்தகத்தை படிங்க, நிறைய பேருக்கு வந்து வாங்கி கொடுங்க. ஏன்னா பிறந்த நாள், திருமண நாள் எவ்வளோ வரும் அதெல்லாம் செய்யுங்க, அதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்துங்க. இங்கே இன்னொருத்தர் நான் வந்து பெருமைப்படுத்தணும், ஐயா ரமேஷ் ஐயா வந்துருங்க. ஐயா ஒரு நிமிஷம். ஏன்னா அவர் வந்து துபாயில் இருக்கிறாரு, சதுரங்கப்பட்ட சார்ந்தவர். அங்கே நான் திருவிழா போட்டேன். ஆனால் நான் வகுப்பெடுப்பேன். எத்தனை பெற்றோர்கள் வந்து பார்க்க கூட மாட்டாங்க, அப்படியே விட்டு போயிடுவாங்க. மட்டும் என்ன நடக்குதோ எனக்கு தெரியாது. ஆனால் அவர் மட்டும் தான் வந்து அங்கே பல பணிகளை செஞ்சு எவ்வளோ உதவி செஞ்சு இந்த புத்தகத்தை நான் ஏதாவது செய்யணும்னு சொல்லி கேட்கும்போது அவர் ஒரு 30,000 கொடுத்தார். அந்த 1,20,000 அவர் ஒரு 30,000 கொடுத்து இந்த நூல் வெளியிட்ட விழாவை அங்கே நடத்தணுன்றது அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஆண்டு விழாவில் அவர் ஐயா மூலமாக புத்தகம் வந்து வெளியே வரப்போகுது. ஸோ அதுக்கும் வந்து அவருக்கு ஐயா நன்றி சொல்கிறேன். இப்படி எத்தனையோ பேருடைய உழைப்பு இங்கே இருக்குது. அதனால் என்னுடைய உழைப்பு மட்டும் கிடையாது, அதுக்கு அவங்க அத்தனையும் நான் நன்றி சொல்லியிருக்கேன். அது மாதிரி இந்த புத்தகத்துடைய பதிவுகள், நான் மயிலம் கல்லூரியில் படிக்கும்போது லட்சாராமன் ஐயன் ஒருத்தர் இருந்தார். ஐயாவுக்கு தெரியும் நினைக்கிறேன். அவர் ஒரு நாள் கூட்டார், தம்பி நீங்கள் மேடையில் பேசும்போது மற்றவங்க பேசும்போது ரொம்ப கோவமாக பேசுறீங்க, அது என் குணம் வந்து ஒரு பிறவி குணம், அந்த கோவத்தை குறைச்சிங்க. எங்கேயாவது பேசும்போது என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு செய்யுள், ஒரு நாலடியார், ஏதோ ஒரு பாட்டை வச்சுங்க. அந்த பாட்டை வச்சுட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அவன் கேட்குற அமைதியாயிடுவான், எல்லாம் நீ சொன்ன மாதிரி ஆகிடும் அப்படின்னு ஒரு கருத்தை வச்சு அவர் சொன்னார். நானும் என்ன பண்ணேன், சரி ஏன் சொன்னேன், அது அப்போ சரியா எனக்கு இப்போ புரியல, இப்போ எனக்கு அதான் உதவி செய்யுது. யார் மேலே கோவம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் யாரோ ஒரு பாட்டை எடுத்துக்க வேண்டியது, அந்த பதிவை வச்சு அவன் கண்டுபிடிச்சிடுவான், ஐயா எங்கேயே நடந்தேன். நேற்று நடந்த ஒரு சம்பவத்தை கேளுங்களேன். அதாவது நேற்று இரவு வந்து எங்களுடைய கல்வி நண்பர்களுக்குள்ள ஒரு கூட்டம் நடந்தது. அப்போ பெற்றோர்லாம் கேட்டாங்க, ஆண்டு விழா நடக்குமா நடக்காத, என்ன பண்ண போறேன், கூட்டம் முடிஞ்சுன்னு சொல்கிறான்னு அனுப்பிட்டேன். அவங்களும் ஆர்வம் குறையில பொழுது ஒரு 9:30 மணிக்கு அழைப்படுத்து, ஐயா என்னாச்சுன்னு, ஏம்மா நான் தமிழகம் பதிவு பட்டியல் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் முடிச்சுட்டு செய்தி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் பதிவு போட்டு முடிச்சோன்னே ஒரு 5 நிமிடம் கழிச்சு அவங்க செய்தி அனுப்புறாங்க. ஐயா நான் உங்ககிட்ட பதில் கேட்டேன், ஆண்டு விழா கூட்டம் எப்படி நடந்ததுன்னு பதில் கேட்டேன், எனக்கான பதிலையும் கொடுத்து விட்டீர்கள். எங்க தமிழகம் இல்லை, அவர்களுக்கான பதிலடியும் கொடுத்து விட்டீர்கள். ஸோ அவ்வளோ ஒரு செய்தியை நல்லாரு விரும்புவா நட்புன்னு ஒரு பாட்டை ஒன்று போட்டுங்க. அந்த பாட்டை படிச்சா தெரிஞ்சிருக்கும், கூட்டத்தில் என்ன நடந்தது, எதுக்கு என்ன நடந்தது, என்ன சொல்ல வந்தன்றது அந்த பாட்டிலே முடிச்சிட்டு இருப்பேன். ஸோ இப்போ யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஸோ அப்போ என்னென்ன வாழ்க்கை நம்ம அனுபவிக்கிறோமோ அதெல்லாம் இங்கே ஒரு பதிவாக வந்து கொடுக்குறோன்னு. அப்புறம் ஐயா ஒன்று சொன்னார் வந்து, ஐயாவுக்கு திருமணம் சந்திச்சு பொழுது ஏதோ செய்தியெல்லாம் போறாரு அப்படின்னு. அது ஒரு இந்த பதிவை படித்து ஒரு நண்பர் கேட்டார், என்ன நீங்கள் ஒரே தத்துவ மழையாக பொழிறீங்களே, ஆளை பார்த்தா இளமையாக இருக்கிறீங்க, ஏங்க எங்களை மாதிரிலாம் எங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று எழுத மாட்டீங்களான்னு கேட்டார். சரி பிள்ளைங்க ஆசைப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், சரி புத்தகத்தில் போட வேணாமான்னு சொல்லிட்டு ஸ்டேட்டஸில் வச்சேன். ஒரு சில கவிதையை வச்சு ஒன்றே ஒன்று சொல்ல தவறாக எடுத்துக்கணும்.
அது கல்லை உண்டவன் கல்லை உண்டவன் காலிடறி விழுந்து கிடப்பான், உன் கண்களை கண்டவன் உன் காலடியில் விழுந்து கிடப்பான் என்னை போலன்னு எது எழுதிட்டேன். அவ்வளோதான் முடியும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஐயா எங்கேயே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டாரு அப்படின்னு கொளுத்தி போட்டாங்க மொத்த பேரும். ஒரு வாரத்தில் என்னுடைய மொத்த பிம்பமும் உடஞ்சி போச்சு. ஐயாவா இப்படி, ஐயாவா இப்படின்னு. ஏன்னா இவ்வளோ பதிவு எழுதுனா ஒருத்தனும் பாராட்டல, இதை படிச்சுட்டு ஒரே கேள்வி கேட்டான்னு சொன்னேன். அப்போ நான் நினைச்சேன், சரி நாம அப்படியே இருப்போம், இது ஒரு முற்றுப்புள்ளி வைப்போன்னு அதை ஒழிச்சிட்டேன். அதில் வந்து என்ன ஒரு திருவள்ளுவரும் பார்த்து சொல்லியிருப்பாங்க, அதாவது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் மூணு எழுதியிருக்கிறார். ஆனால் நம்ம எதை மட்டும் எடுத்துருக்கிறோம்? ரெண்டு மட்டும் எடுத்திருக்கோம். அந்த அம்மாவோட சொன்னாங்க திருக்குறள், அதாவது செல்லாமை உண்டல் எனக்குறை மட்டும்தான் வல்வரவு வார்வர்க்கு வழி சொன்ன மாதிரி அது எல்லாமே நம்ம நுகரணும். அது இன்பமும் சரி கஷ்டமும் சரி. ஸோ இந்த புத்தகத்துல நான் எல்லா செய்தியும் சொல்லியிருக்கிறேன். அதை தொகுத்து வந்து அதை படிங்க, நிறைய குழந்தை கொடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு படைப்பாளி நம்ம செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய சொன்னால் அந்த புத்தகத்தை வாங்குவது, படிப்பது, அடுத்தவங்க வந்து கொடுக்கறது அப்படின்னா. இங்கே ஒரு நண்பர் ஒருத்தர் போயிட்டாரு, அவரை சரி அவரை வேண்டாம், ஆனால் அவர் செய்ய சொன்னார், ஐயா உங்களுடைய புத்தகம் ஏற்கனவே ஒன்று கொடுத்தீங்கல்ல, அது எனக்கு ஒன்று கொடுங்கன்னாரு. ஏன் ஏன்னு கேட்டேன். இல்லை நீங்கள் கொடுத்தீங்க, அதை வாங்கி என்ன பண்ண 2 நாள் 3 நாள் படித்தேன், அப்புறம் ஒருத்தர் பிறந்த நாள் வந்து அவருக்கு அதை அன்பளிப்பாக கொடுத்துட்டேன் அப்படின்னாரு. சரிங்க ஐயானாரு. அவரு அதை 3 வருஷம் கழிச்சு அதை படிச்சுட்டு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இன்னொரு புத்தகம் வாங்கி கொடுத்து கேட்டுக்கிறாரு. கேட்ட உடனே அவர் என்கிட்ட கேட்குறாரு. அப்போ நான் சொன்னேன், அப்போ நீங்கள் வாங்கின புத்தகத்தை படிக்கல, கொடுத்த புத்தகம் வாங்கி யாரோ கொடுத்துக்கிறீங்க, அவரு படிச்சுட்டு கேட்டுக்கிறாரு, நல்லா வரீங்க ஐயா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வாங்குறோம், படிக்கிறாங்க, இல்லை கொண்டு கொடுத்துறாங்க. இதை முழுக்க முழுக்க படிங்க, உங்களுக்கு அடுத்த கடந்து கொண்டு போவோம். ஸோ இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து அத்தனை நல்ல நல்ல உலகம். வெளியில் ஒரு 3 நண்பர்கள் இருக்கிறாங்க, அதை வேலன், செல்வகுமார், ஆமீன். ஸோ என்னுடைய என்னது வந்து ஒரு 3 சக்திகள் மாதிரி இயங்கி எனக்காக உழைக்கக்கூடிய அவங்களுக்கும் நான் நன்றி சொல்கிறேன். இங்கே அந்த சிறப்பு விருந்தினராக இருக்கிற அத்தனை பேருக்கும், அது இந்த நூல் சிறந்த நூல், அதில் குறை கிடையாது. இந்த நூலை விட இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடந்த பேச்சு அதை விட சிறந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நேரம் என்ன ஆனாலும் பரவாயில்ல, அவங்க பேசணும், பேச ரசிச்சு கேட்டுதான் ஒவ்வொருடைய பேச்சும் ரொம்ப சிறப்பாக வந்து அது சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு அருமையான பேச்சாளர்கள். இது அத்தனையும் ஒருங்கிணைச்ச தோழர் ஆனந்த் அவர்களுக்கு நன்றி. இவ்வளவு காலம் உட்கார்ந்திருந்து, அதாவது பசி என்னது வந்து வரட்டுற அளவுலையும் உட்காந்து கேட்கணும்னு கேட்டீங்க இல்லையா? ஸோ உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது இந்த மாதிரியான நிறைய நூலாசிரியர்களை வர வச்சு அவங்க வந்து கௌரவிங்க, நிறைய புத்தகங்களை படிங்க. எந்த பிறந்தநாள் வந்தாலும் சரி குழந்தைகளுக்கு புத்தகம் கொடுங்க. ஸோ உங்களுக்கு பிறந்தநாள் வருது, ஒரு நிகழ்ச்சி வருதுன்னா புத்தகம் கொடுங்க, புத்தகம் வாங்க, புத்தகத்தை படிக்க வைங்க. அதை விட சிறந்தது வேற எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுடைய நூல் மட்டும்தான் என்றைக்கு வாழ் பேசும். இந்த நூல் 5 ஆண்டு 10 ஆண்டு கழிச்சு இருப்பா எனக்கு தெரியாது. ஆனால் இந்த புத்தகம் ஏதோ ஒரு நூலகத்தில் இருக்கும், அவங்க படிப்பாங்க, அதை பாராட்டுவாங்க, அது எனக்கான அடையாளம். ஸோ அப்படி போன்ற அடையாளம் உங்களுக்கும் கிடைக்கும்னா நீங்கள் நிறைய புத்தகம் படிங்க, நிறைய புத்தகம் கேட்டு அதனால் தெரிஞ்சு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.